ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைத்து வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை எப்படி நீங்கள் பெறணும்னு சொல்லிட்டு ஒரு எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு காரணம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான். ஏன்னா அவரை பார்த்தாலே எல்லாருக்குமே ஒரு அலர்ட் ஆகிறோம்ல, அந்த மாதிரி தான் உங்களை பார்த்தா எல்லாரும் ஒரு அலர்ட் ஆகணும் அப்படிங்கிறது உங்களோட எண்ணங்கள். அது நல்லது தான். ஏன்னா அதற்கு தகுந்தாற்போல் தான் நீங்கள் நடந்துக்குவீங்க. அந்த அளவுக்கு எல்லோருக்கும் பணிவாகவும் பேசுவீங்க, பக்குவமாக பேசுவீங்க. சில இடத்தில் கோபமாகவும் சரிய சரி தப்பு தப்புன்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரியான ஆட்கள் தான் நீங்கள். இருந்தாலும் சில இடங்கள்ல உங்களையும் மீறி கொஞ்சம் கவலையும் கஷ்டமும் வரதா செய்யுது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை, ஓரளவுக்கு பிரச்சனைனா உங்களால் ஈஸியாக சமாளிச்சிருப்பீங்க. நிறைய பிரச்சனை கும்பராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. இப்போ ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாகவே உங்கள் பிரச்சனைகளை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு நாள் பார்த்தா சந்தோஷமாக இருக்கா மாதிரி மனசு தோணும், ஒரு நாள் பார்த்தா ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கா மாதிரி இருக்கும். அன்றைய பொழுது நமக்கு தேவையில்லாத வம்பு அந்த மாதிரியெல்லாம் தோணும். இதையெல்லாம் கடந்து தான் வந்திருக்கீங்க. நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டம், தேவையில்லாத வீண் பேச்சு. நல்லதே நீங்கள் நினச்சி செஞ்சாலும் உங்களை தப்பாக பேசுறதுக்கு ஆட்கள் நிறைய இருப்பாங்க. அது கும்பராசிக்கு அது சொல்லவே வேணாம். அது இயல்பான ஒரு விஷயமாவே தான் இருக்குது. ஆனால் இதற்கு மேல் உங்களது கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. எல்லாமே சரியாயிடும். இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதைகளில் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறதுக்கான வாழ்க்கை பலத்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்குது. பார்க்கலாங்க இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ராசிக்கு இப்போ கும்பராசியில் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். நல்ல இடத்துல தான் இருக்கார். இனி வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் இனிமே அந்த அளவுக்கு பிரச்சனைலாம் இருக்காதுங்க. ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனைலாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க கும்பராசிக்காரர்கள். ஒரு சிலர் பொருளாதாரத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அது அளவுக்கு மிஞ்சின, அதாவது நல்ல இடத்துல இருந்திருப்பாங்க, ஓங்கி இருந்திருப்பாங்க. கடைசியில் அவங்க கையில் ஒரு ரூபாய் இல்லாமல் வெளியே வந்திருப்பாங்க. சில கும்பராசிக்காரர்கள் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே தன்னந்தனியாக தவிச்சு நின்று இருப்பாங்க, தத்தளிச்சிருப்பாங்க. அந்த குடும்பத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்னு அன்னைக்கு வந்து அவங்களோட நிலமை, மனநிலைமெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அது எல்லாம் இப்போ சரியாயிடுங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலுமே மனசுக்குள்ளே எவ்வளோ தைரியம், எவ்வளோ வைராகியத்தோடு தான் இருக்கிறீங்க. இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் மீண்டுடுவோன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மன உறுதி உங்ககிட்ட இருக்குது. இயல்பான ஒரு செயல், துணிச்சலாக இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் துணிச்சலாக இருப்பீங்க. ஒரு பிரச்சனைன்னா அந்த இடத்த சரி பண்ணுறதுக்கு எப்படி சரி பண்ணணுன்ற துணிவு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. இதையெல்லாம் உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு பலமாக தான் கொடுத்துருக்கார்.
அப்போ குரு பகவான் இப்போ நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதாரம் இப்போ ஏற்படும். வேலை இல்லை, வேலையை விட்டுட்டு நான் இன்னைக்கு வெறுமா நின்றுட்டு இருக்கேன், பல மாசமாக இப்படி தான் போயிட்டுருக்குன்றவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான வேலை உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. அரசாங்க உத்தியோகம் வேணுன்றவங்க கூட முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கும்பராசிக்கு அந்த யோகம் உண்டுங்க. பார்த்தீங்கன்னா கும்பராசி, தனுசு ராசி, அதே போல் மேஷ ராசி, இவங்கெல்லாம் வந்து அரசாங்க பணியில் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு அம்சம் இருக்குது. அதனால் தைரியமாக பண்ணுங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, எக்ஸாம் எழுதி பாருங்க, வெற்றி கிடைச்சிரும். தைரியமாக எதையாக இருந்தாலும் முயற்சி தாங்க எது ஒன்றும் வாழ்க்கையில். கும்பராசி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், வீணா வம்பு இதெல்லாம் இருந்தது இப்போ சரியாயிடும். இப்போ எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். இதுக்கு மேலே தான் ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு புரிதலை. நிறைய பேருக்கு ஒரு 40 வயசு இருக்குது, 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் அவங்களுக்கு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சதுனால அவங்களுக்கு அது எல்லாமே புது அனுபவங்கள். ஒன்றுமே எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டம், சரி பண்ணுறதுக்கான வழிவகை தேட தெரியல. இதை எல்லாத்தையும் அனுபவிச்சவங்க இவங்க. இந்த 40 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதற்கு மேல் இருக்கிறவங்க ஓரளவுக்கு பக்குவப்பட்டிருப்பாங்க, நிதானமாக இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான கேட்டகரியில தாங்க வித்தியாசப்படுது, மிச்சப்படி ஒன்றும் கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனையை வந்து எல்லாருக்குமே வந்திருக்கு. நிறைய பேருக்கு கும்பராசிக்கு இதெல்லாம் வந்திருக்கு. அது தன்னால் சரியாகவும் போயிடும், கவலைப்படாதீங்க. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகுதான்னு கேட்குறீங்க. திருமண யோகம்லாம் இருக்குது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்க்கணும். பார்த்துட்டு அதில் இருக்கிறது சரியாக இருக்குன்னா நல்லபடியாக திருமணம் பண்ணிக்கோங்க. இல்லையா கொஞ்சம் காலம், இவ்வளோ காலம் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் காலம், ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள் அமைதியாக இருங்க, சரியாக போயிடும். ஏன்னா வேற வழி கிடையாது. திருமணன்றது கடைசி வரைக்கும் நம் வாழ்க்கையில் கொண்டு செல்லும் ஒரு உறவு. அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு நல்லது. அதனால் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தா போல் பண்ணுங்க. அடுத்தது சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது முதல்ல உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் குலதெய்வத்தோட அருள் கொஞ்சமாக ஒரு சமமாக கூட இல்லை, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. அதனால தான் பிரச்சனைகளை இனிமேல் எளிமையாக நீங்கள் கையாள முடியும். எப்படி பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணிக்குவீங்க, அழகாக தெளிவாக வெளியே வந்துடுவீங்க. வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், பணி நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும்.
மாறுதல் கிடைக்கும், பணி மாற்றமும் கிடைக்கும். இந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல மாறுதலை தரும். வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்க இப்போ ட்ரை பண்ணுங்கள், விசாலாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இப்போ அதற்கான சூழ்நிலை சரியாக தான் இருக்குது, தப்பு கிடையாது. இப்போல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைச்சிரும். ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்பை தான் சூரியனும் உங்களுக்கு கொடுக்குறார். முன்னேற்றத்திற்கான வழிவகையை செய்து கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க, தப்பே கிடையாது. வலிகளை சுமந்த உங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ கிடைக்கக்கூடியதை நிம்மதியாக அனுபவிங்க, எல்லாமே சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் இல்லையா, அவர் உங்களுக்கு பாதச்சனியாக இருக்காருங்க. பாதச்சனியாக இருக்கார். என்ன ஒன்று, இவ்வளோ நாளாக கடன் அதிகமாக கடன் பிரச்சனைங்க எனக்கு அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிம்மதியாக தூங்கிய பல மாதம் ஆகுதுங்க, பல வருஷமே ஆகுதுங்க, சந்தோஷமே இல்லைங்க, பொருளாதாரத்தில் சுத்தமாக எனக்கு ஒன்றும் இல்லை, தேவையில்லாத கடன்லாம் சேர்ந்து போச்சு, எப்படி இதெல்லாம் சரி பண்ண போகிறேனே தெரியல, நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. அதற்கான காலகட்டம் எல்லாம் சரியாயிடுங்க. எல்லாமே சரியான அமைப்பில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன்லாம் கொஞ்சம் சிரமம் தான் பட்டிருப்பீங்க, ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த கடன்காரங்களுக்கு பயப்படுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது ஏன்னா மனசாட்சிக்கு உட்பட்டவர்கள் நீங்களாம். ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க உலகத்தில், அவங்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. நீங்களாம் பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கும், நீ வாங்கினியே ஏன் கொடுக்கல அப்படின்ட்டு. அதுக்கு பயந்துக்கிட்டே நீங்கள் ரொம்ப உடம்பை வருத்திக்கிட்டு மனசை வருத்திக்கிட்டு சரியாக சாப்பிடாம தூங்காமல் பல நாட்களை கடந்துட்டீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதிக வட்டி இருக்குதுன்னா அதை வந்து சின்ன வட்டிக்கு முதல்ல மாற்றுங்க. கடன் அடைக்கிறீங்களோ இல்லையோ, வட்டியை குறைப்பதற்கு முதல்ல முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா புதிய கடன் வரும்பொழுது நம்ம ஈஸியாக அடைக்கிறதுக்கான வழியை இறைவன் நமக்கு கொடுத்துருவான். நம்ம கண்டிப்பாக முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கணும், மாறுதல் கிடைச்சிரும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் இந்த சிக்கல்லேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு தான் இருக்காங்க. கடன் கடன் கடன்ட்டு. ஏன்னா கை தூக்கி விடவோ இல்லை ஒரு உதவி பண்ணவோ ஆட்கள் கிடையாது. இன்றைக்கெல்லாம் யாரும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தாங்க. மனசுக்கு கொஞ்சம் யாராவது ஒருத்தவங்க ஒரு மாதிரி இருக்காங்கன்னா உடனடியாக கை உதவுச்சு அன்னைக்கெல்லாம். இப்போ எந்த கையும் உதவ மாட்டேங்குது, கையை பிடிச்சி உள்ளே இழுத்துக்குது, எதுக்குப்பா நம்மளுக்கு வீண் வம்புன்ட்டு. அது மாதிரியான ஒரு அமைப்பை மக்கள் தான் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இதில் கிரகத்தை நம்ம ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லைங்க. அதனால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எளிமையாக ஒரு சில இடத்துல கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் எப்படியோ வருங்க. கூடிய விரைவில் எல்லாமே மாறும். மனசை மட்டும் தளர விடாதீங்க, மனசை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, பயம்புறுத்தாதீங்க. மனசுக்குள்ளே எதையோ ஒன்றை போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு குழப்பி பயந்து அதெல்லாம் வேண்டாம், எல்லாம் சரியாயிடும், அப்படியே லூஸாக விடுங்க, பார்த்துக்கலாம். இவ்வளோ நாளாக எப்படி விட்டீங்களோ அதே மாதிரி விடுங்க. இப்போ எதையோ சரி பண்ணுறேன்னு எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்கிற மாதிரியே விட்டுருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை தரமாட்டார். இதுக்கு மேலே பொருளாதாரம் நல்லா இருக்குது, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது, கணவன் மனைவி உறவும் நல்லா இருக்குது.
இடம் வாங்கணும், வீடு கட்டணுன்றவங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணலாம், சரியான அமைப்பில் தான் இருக்குது. ஏற்கனவே வாங்கின கடனுக்கு என்ன பண்ண போகிறேன்னா அதை அடைக்கிறதுக்கான வழிவகையும் செய்கிறாரு. என்ன ஒன்று, பேசும்பொழுது நிதானமாக பேசணும், கோபம் அதிகமாக வரக்கூடாது. இது ரெண்டு தான் டக்கு டக்குன்னு வரும் உங்களுக்கு. ஏன்னா வலி, அவ்வளோ வலியை சுமந்து வரும்பொழுது கோபம் வரதானே செய்யும். அடிபட்டுட்டா வந்து சிரிச்சுக்கிட்டா இருப்பாங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆக தானே செய்வாங்க. அதுதான் நடந்துட்டுருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அதை புரிஞ்சிக்காதவங்க புரிஞ்சிக்கலைன்னா போகட்டும், புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டோம், அப்படி தான் விட்டுருந்தாங்க. ஒரு சில விஷயங்களை நாம் வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, புரிய வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதை தான் நீங்கள் செய்யணும். ஏதோ கோபம் வருதா கோவப்பட்டுட்டு போயிட்டே இருங்க, பார்த்துக்கலாம், எல்லாம் சரியாயிடும். உங்கள் மனசை உங்கள் கைக்குள்ளே பத்திரமா வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் மனசை போட்டு இனிமேல் கலங்க வைக்காதீங்க, போதும். அது ஏற்கனவே நிறைய மனசு கஷ்டத்தால் தான் உடல் ரீதியான பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க. திக்குன்னு இருக்கும், என்னடா இதுன்னு, அது உடனே உடம்பு சரியில்லாமல் போகும். இதையெல்லாம் கடந்து சில நாட்கள் நீங்கள் வந்து தான் ஆகணும். இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. இதில் உங்கள் ராசிநாதன் பாதச்சனியாக வரும்பொழுது பாதங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கால் வரைக்கும் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஏதாவது தேவையில்லாமல் விபத்துக்களையோ இல்லை அடிப்படுறதையோ பார்த்துக்கோங்க. நிச்சயமாக அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. பார்த்து நிதானமாக போங்க. எதிர்க்க வரவங்க எப்படி வருவாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் நாம் சரியாக போய் ஆக வேண்டிய கட்டத்தில் இருக்கும், போங்க. அதையும் மீறி நடந்தால் இறைவன் செயல், அவன் பார்த்துக்குவான் எல்லாத்தையும். அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. அடுத்தது புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு எண்ணம் வரும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஆசை, இதை வாங்குவோமா அதை வாங்குவோமான்ற எண்ணங்கள்லாம் வரும். ஆனால் மூளை தானே சொல்லும், அதெல்லாம் வேணாம், எதுக்கு தேவையில்லாத குப்பைங்க வேண்டான்னு மூளை சொல்லி உங்களை கண்ட்ரோல் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடும். இதுதான் புதன் பகவான் செய்கிறார். உங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் வாங்கிக்கலாம், அது மட்டும் கிடைக்கும். மீதியெல்லாம் கொடுக்குற மாதிரி அவர் ஐடியாவே இல்லை போல இருக்கு. அது மாதிரி தான் சொல்கிறார் புதன் பகவான். அந்த அமைப்பில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் எது உங்களுக்கு கிடைக்கணுமோ அது மட்டும் கிடைச்சிடும். சுக்கிரன் உங்களுக்கு சுமாரான பலனை தராருங்க. திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அவர் உங்களுக்கு சுமாரான பலன்னும் பொழுது வெயிட் பண்ணி தான் வாங்கணும். உங்களுக்கு உடனடியாக எதுவும் கிடைக்காது. பிற்பகுதியில், இந்த ஆண்டுக்கு பிற்பகுதியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலதாமதம் ஏற்படும். ஆனால் டக்கு டக்குன்னு கொடுப்பார். அப்பயும் கொடுக்கறது வேணால் லேட்டாக கொடுக்கலாம், ஆனால் கொடுக்கும் பொழுது வேகமாக கொடுப்பார். உறவினர்களை கொடுப்பாரு, ரத்த பந்த சொந்த பந்தங்களை ஒன்றாக சேர்க்கிறது, பண வரவை ஏற்படுத்துறது, பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துறது எல்லாத்தையும் உடனடியாக செய்வார் டக்கு டக்குன்னு. ஆனால் கொஞ்சம் காலதாமதம் மட்டும் ஏற்படுதுங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாரான நிலையில தான் இருக்குது. பரவாயில்ல, வருங்காலங்களில் நம்ம சந்தோஷமாக இருந்துக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டியது தான். எப்படியோ ஒன்று நமக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்க போகுது, அவ்வளோதான். செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை, இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கோங்க.
செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல இருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தையும் கொடுக்கறதில்ல. ரெண்டாவது ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட சின்ன சின்னதாக வாக்குவாதமோ இல்லை சொத்து பிரிக்கிற விஷயமோ பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பிரச்சனை கொடுக்குறாரு. வண்டி வாகனம் எடுக்கும்போது பார்த்து எடுங்க, சரியான அமைப்பில் இருக்கான்னு பாருங்கள், பிரேக் கரெக்டாக இருக்கா, பெட்ரோல் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களை வாங்கும் பொழுது நிதானமாக பார்த்து வாங்க. அதெல்லாம் ரெண்டாவது வாங்குறீங்க, புதுசாக வாங்குறது கூட ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் ரெண்டாவது செகண்ட்ஸ் வாங்குறீங்கன்னா முடிந்த வரைக்கும் எல்லாம் சரியாக இருக்கா, பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கா, எந்த வித பிரச்சனையும் இல்லையா, இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக கட்டியிருக்காங்களா, எல்லாத்தையும் க்ளீனாக பார்த்துட்டு வாங்க. வேறு வழியே கிடையாது. ஏன்னா இப்போ வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அமைப்பு உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குதுங்க. சந்திர பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா கடந்து வந்த காலங்களில் எவ்வளவோ கஷ்டம், இதெல்லாம் திருப்பி வராதுன்னு என்ன நிச்சயம்னு தோணுது இப்போ உங்கள் மனசுக்கு. அதெல்லாம் வராதுங்க. ஒரு கஷ்டன்றது ஒரு வாட்டி தாங்க, சும்மா வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன கொஞ்சம் அதுலேயே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம கஷ்டத்தை வந்துக்கிட்டே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கிடையாது, அதில் இருந்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு கஷ்டம் ஏற்பட்டதுலேயே கண்டினியூட்டியாக இருக்குது. அது என்னைக்கு வந்து அது ரெண்டாக மாறுதோ அதுக்கு மேலே கஷ்டம் கிடையாது. அது அந்த இடத்தோட கட் ஆகணும். அது கட் ஆகாமல் நம்ம கண்டினியூட்டி ஆகிறதுனால நிறைய நாள் நம்ம வந்து புதுசு புதுசாக கஷ்டம் வரா மாதிரியே நம்ம நினச்சிக்கிறோம். அந்த பழைய பிரச்சனையோட விளைவுகள் தான் இன்னைய வரைக்கும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். எது ஒன்றுமே நீங்கள் புரிதல் இல்லைன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்குலாம் நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் அட்வைஸ் பண்ணுவீங்க. இதை செய்யணும், அதை செய்யணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், பயப்படாத, எல்லாத்தையும் சொல்கிற நீங்கள் உங்களுக்கு ஏன் நீங்கள் சொல்லிக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு நீங்களே சொல்லி பாருங்கள், பிரச்சனையே கிடையாதுங்க. சூப்பராக வந்துடுவீங்க நீங்களாம், கவலையே படாதீங்க. மன நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கான காலங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரணும். கொஞ்சம் நாட்கள் ஆக தான் செய்யும். நடந்த பிரச்சனை ஜாஸ்தி. ஒரு ஐசியூவில் இருக்கிறாங்க, இருந்தவங்க மறுநாளே ஏஞ்சி ஓட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெக்கவரி ஆகி வரணும். அதை போல தான் ஒரு பிரச்சனை அதிகமாக ஆயிடுச்சு, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். ஒரே நாள்லேயோ ரெண்டே நாள்லேயோ எந்த பிரச்சனையும் முடிவுக்கு வராது. மாதங்கள் ஆகலாம். குறைஞ்சது 6 மாதம் ஆகுங்க ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு, சாதாரணமாக வெளியே வர்றதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும்னு பார்த்துக்கோங்க. இதுதான் கணக்கு, இறைவன் போட்ட கணக்கே இதுதான். ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு உடனடியாக ஒரே நாளில் ரெண்டே நாளில் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்குள்ளேயும் சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன நல்லது எல்லாம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அது நமக்கு புரியாததுக்கு காரணம் என்னென்னா பிரச்சனை பெருசு. அந்த இடத்துல ரவோண்டு நல்லது நடக்கும்பொழுது நமக்கு எப்படி இருக்குது, டென்ஷன் தான் ஆகும். அதனால் அது ஒரு நல்லதாகவே நம்ம ஏற்றுக்க முடியாத காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. சரியாக போயிடும். இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் சிறப்பான பலனாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு பகவான், கேது பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு இப்போ தான் உங்களுக்கு மாறுதலையே கொடுக்குறார்.
மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் நிறைய இடத்துல மரியாதை இல்லாமல் ரொம்ப சங்கடப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. இப்போ தன்னால் ஒரு மரியாதை கிடைக்கும், தன்னால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நிறைவு கிடைக்கும். இதையெல்லாம் ராகு பகவான் கொடுக்குறார். நீ இருக்க வேண்டிய இடத்துல இரு, உனக்கு எல்லாமே கிடைச்சிருன்ற மாதிரி உங்களை ஒரு நல்ல இடத்துல கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்க பார்க்குறாரு. இதெல்லாம் உங்களுக்கு அதுவாக அமையும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், நீங்கள் பேசாமல் இருந்தாலே அது நடந்துடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். கேதுவால் இனி யாரும் உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவங்களும் கிடையாதுங்க. எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுறார். கேது பகவான் என்ன பண்ணுறார்? கெடுதல் உங்களுக்கு யாராவது கெட்டது நினைச்சாங்கன்னா அவங்க வீணாக போயிட்டாங்கன்னு அர்த்தம். கும்பராசிக்கு யாருமே கெடுதலை நினைக்கவே கூடாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே பாடுபட்டுக்கிட்டு பிரச்சனையில் நொந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா விதத்துலேயும் அவங்க யாருன்னு நிரூபிக்கிறதுக்காகவே போராடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இனி வம்போ இல்லை பிரச்சனையோ இல்லை தேவையில்லாத ஒரு பொறாமை, கெட்ட புத்தி, அவங்க கெடணும்னு நினைக்கிறதெல்லாம் யார் அதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நடந்துடும். அது கேது பகவான் கொடுத்துருவார். எண்ணம் போல் வாழ்வுன்றது எல்லாருக்கும் உரியது தாங்க. அது கும்பராசிக்காரர்களிடம் வந்து இவங்கெல்லாம் தப்பாக எண்ணம் வச்சாங்கன்னா மற்றவங்க இவங்க கூட இருக்கிறவங்களாம் அவங்க வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனையை சந்திக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இதை தெரியாமல் தான் நிறைய பேர்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இனிமேல் கவலையே படாதீங்க கும்பராசிக்காரர்கள். உங்களுக்கு கேது பகவான் பயங்கர சப்போர்ட்டு, எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணுறாரு. நீ வா, நான் பார்த்துக்கிறேன், உன்னை யாராவது ஒரு சொல்லு சொல்லட்டும் அவங்களுக்கு இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறார். இதெல்லாம் நல்ல மாறுதலுக்கான காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அதே போல் அரசாங்க உதவி ஏதாவது வேணும்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அரசு பணி செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அரசாங்க பணியில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும், அந்த இடத்துல ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு ஏற்படும், நிதானம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் என்ன ரொட்டேஷனாக ஓடிக்கிட்டே இருக்கிறப்பா, ஆனால் எனக்கானது ஒன்றுமே கிடைக்கலன்றவங்கள கூட இப்போ தெள்ள தெளிவாக ஒரு மாறுதல், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் இயற்கையாக கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலம்தான். இந்த காலமும் சிறப்பு தான். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. கடந்த காலங்களை விட்டுடுங்க. கடந்து வந்த பாதை கஷ்டம்தான், கடக்கட்டை விட்டுருங்க. அதையும் நம்ம நடந்து வந்திருக்கோன்னும் போது அதுக்குள்ளேயும் ஒரு வெற்றி தானே. அதுலேயும் நம்ம நடந்து பயணம் வந்துட்டோம் அப்படின்னும் பொழுது அதுவும் நம்ம ஜெயிச்சதுக்கு சமந்தான். வெற்றியோ தோல்வியோ நாம் கையாளும் விதத்தை சரியாக செய்தால் எல்லாமே வெற்றி தாங்க. அதை நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை கரெக்டாக அனுபவித்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனும் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.